இந்த அம்பேத்கர் சிலையை எங்களுடைய குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் திறந்து வைத்தார் என்ற பெருமையோடு இந்த சிலைக்கு ஒவ்வொரு ஆண்டும் அம்பேத்கர் பிறந்த நாளுக்கும் நினைவு நாளுக்கும் நாங்கள் தொடர்ந்து மாலை அணிவித்து அவருக்கு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். பாட்டாளி மக்களின் கொள்கை தலைவராக இருக்கிற அண்ணல் அம்பேத்கருடைய புகழை பறைசாற்றுகிற வகையில் எங்களுடைய குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழகத்திலே 100 சிலைகளை திறந்த மிகப்பெரிய தலைவர். தமிழகத்திலே இந்தியாவிலேயே தன்னுடைய கொள்கை தலைவராக இருக்கிற தலைவர் சிலையை, அம்பேத்கர் சிலையை தன்னுடைய இல்லத்திலே வைத்து வழிபடுகிற ஒரு தலைவர் எங்களுடைய குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர் மட்டுமே என்பதை பெருமையோடு சேர்த்துக்கொண்டு சொல்லிக்கொண்டு அண்ணல் அம்பேத்கருடைய தத்துவங்களை மக்கள் மத்தியில் எடுத்து வைப்பதும், இன்றைக்கு உலக அரசியலில் இந்திய அரசியலிலே அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றி தந்த அண்ணல் அம்பேத்கருடைய புகழை தொடர்ந்து நாங்கள் நேசித்து வருகிறோம். தமிழகத்தில் இரட்டை கொலை முறையை ஒழித்த தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். அவர்கள்தான் இன்றைக்கு காலையிலே தைலா அவர்களுடைய மாலை அணிவித்தார்கள். எங்களுடைய கட்சியுடைய தலைவர் சென்னை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சோழிங்கநல்லூரில் இருக்கிற பெருங்குடியில அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து புகழை சேர்த்து வருகிறார். இப்படி தொடர்ந்து பாட்டாளி மக்களை தமிழகெங்கும் இது போன்ற சிலைகளுக்கு மாலை அணிவித்து அவருக்கு கௌரவிக்கிற வகையில எங்களுடைய கொள்கை தலைவரை அவருடைய கொள்கைகளை பறைசாற்றுகிற ஒரு இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து இருந்து வருகிறது.